எல்லோருக்கும் வணக்கம். புதிய தலைமுறை அறக்கட்டளை நம்மால் முடியும் மற்றும் ICCW International Centre for Clean Water இன்று இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு அமலாக்கம் செய்கிறது. அது ஒரு மிகவும் ஒரு சந்தோஷமான தருணம். 4 மாதங்களுக்கு முன்னால் நம்முடைய புதிய தலைமுறை அறக்கட்டளை நம்மால் முடியும் திட்டம் மடிப்பாக்கம் அணையேரியில் ஒரு களப்பணியை செய்தது. அந்த களப்பணியில் மேடம் கிரிஜா அவர்கள் பங்கெடுத்து கொண்டார்கள். பிறகு புதிய தலைமுறை அறக்கட்டளை சென்னை புத்தக திருவிழாவில் ஒரு அரங்கம் அமைத்தோம். அந்த புதிய தலைமுறை அறக்கட்டளை அரங்கத்திற்கு ICCWவிலிருந்து திரு முசாஃபர் அகமது அவர்கள் வந்தார்கள். திரு முசாஃபர் அகமது அவர்கள் ICCWஐ மேலும் நமக்கு நெருக்கமாக ஆக்குவதற்கு சில இன்புட்ஸ் கொடுத்தாரு. And then on 21st January we invited madam from ICCW எங்களுடைய புதிய தலைமுறை அறக்கட்டளை அலுவலகத்துக்கு. அப்போ PWD அஃபிஷியல்ஸ்லாம் கூட அதில் கலந்துட்டாங்க. அதுக்கப்புறம் மார்ச் 6ஆம் தேதி புதிய தலைமுறை அறக்கட்டளைக்காக பிரத்யேகமாக ஒரு கருத்தரங்கம், ஒரு ஒர்க் ஷாப்பை வந்து ICCW நமக்காக இங்கே பண்ணி கொடுத்தாங்க. அப்போது நம்ம CEO sir mister Nandakumar நம்மளுடைய நியூஸ் லெட்டரை ரிலீஸ் பண்ணார். அதனால் இந்த உறவு வந்து படிப்படியாக வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நல்ல நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. நம்ம வந்து புதிய தலைமுறை அறக்கட்டளை நம்மால் முடியும் நீர்நிலைகளை சுத்தப்படுத்தும் இந்த திட்டமானது காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு, டு டேக்கிள் கிளைமேட் சேஞ்ச், இது ஒரு மிகவும் ஒரு முக்கியமான திட்டம். இந்த திட்டத்தில் ICCWோடு நமக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த பந்தம், இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் மிகவும் ஒரு முக்கியமானதாக இருக்கும் என்று கருதுகிறோம். எங்களோடு இந்த MOUல சைன் போட்டதுக்கு உங்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you so much sir.
Thank you, thank you so much. இந்த புதிய தலைமுறையோட MOU sign பண்ணதுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ICCW ஒரு research centre and also implementation centre. எங்களுக்கு வந்து இப்போது பார்ட்னர்ஷிப் தேவை in terms of implementing solutions on the ground, and புதிய தலைமுறை மூலமாக we can also communicate. ஏன்னா உங்களுக்கு ஒரு மீடியா சேனலும் இருக்குது. So we really look forward to taking all the technologies that we are developing here to the people of Tamil Nadu and rest of India. Thank you very much.
Thank you so much. சில மாதங்களுக்கு முன்னால் திருமுக்கூடல் கிராமம், காஞ்சிபுரம் பக்கத்தில் இருக்கிற திருமுக்கூடல் கிராமத்தில் முள்ளுக்குட்டை அப்படின்ற குளத்தில் ஒரு தூர்வாரும் பணியை மேற்கொண்டோம். அந்த முள்ளுக்குட்டை குளம், அதை சுற்றி இருக்கிற திருமுக்கூடல் கிராமத்தில் ஒரு கருத்தரங்கம் நடத்துவதற்காக நம்ம ICCWடைய சப்போர்ட்டை கேட்டுக்கிறோம். ICCW reverse of India அப்படின்ட்டு ஒரு பிரமாதமான ஒரு வீடியோ ஷோ பண்ணியிருக்காங்க. அதுலேயும் பங்கெடுத்துக்கிறதுக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை ஆர்வமாக இருக்கிறது.
காவேரி தென்பெண்ணை செய்யாறு மொய்யாறு பொங்கும் பொருணை நொய்யல் வைகை எங்கள் ஆறு.
பாலாறு தேனாறு தென்னாறு ஐயாறு கொங்கு பவானி கொள்ளிடம் யாவும் எங்கள் ஆறு.
ரிவர்ஸ் ஆஃப் இந்தியா ஏற்கனவே லான்ச் பண்ணிட்டோம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் 125 ரிவர்ஸ் இருக்கிற நதிகள் இருக்கிறதுன்றது இப்போ தான் கண்டுபிடிக்கிறோம். மூலமாக எங்களுக்கும் இப்போ தான் தெரிய வருது.
இருந்தது.
இருந்தது, இப்போ இருக்கோ என்ன தெரியல, தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் ரிவர்ஸோட பேரெல்லாம் போட்டிருக்கோம். இதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ரிவர்ஸோட பேரை நம்ம அறிஞ்சுக்கணும். பேர் அறிஞ்சிட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த ரிவர்ஸை லொக்கேட் பண்ணி ரிவைவ் பண்ணுறதுக்கு வாலண்டியர்ஸ், இன்டர்ன்ஸ் நாங்கள் அது எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ த்ரூ புதிய தலைமுறை we expect that இந்த மாதிரி இந்த ரிவர்ஸ் எல்லாம் ரிவைவ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
Sure. Thank you so much sir.
Okay,
Thank you.
next.
Thank you sir. Thank you for this.
Thank you once again.
Thank you sir.
Thank you all of you.
Puthiya Thalaimurai அறக்கட்டளை மற்றும் ICCW இவ்விரு நிறுவனங்களும் மக்களால் எளிதில் அணுகக்கூடிய வகையில் தங்களை வடிவமைத்திருக்கின்றன. இணைந்த கரங்களோடு நீர்வள பாதுகாப்பில் இவ்விரு நிறுவனங்களும் மக்களுக்கு தொண்டாற்ற காத்திருக்கின்றன. உங்கள் ஊர்களில் நீர்நிலை பாதுகாப்பிற்கு தேவைப்படும் களப்பணி உதவிக்கும் தொழில்நுட்ப நிபுணத்துவ உதவிக்கும் நீங்கள் தயங்காமல் அணுக வேண்டிய முகவரி: புதிய தலைமுறை அறக்கட்டளை, 24, GN Chetty சாலை, தியாகராய நகர், சென்னை 600017.